ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால மீட்கப்பட்ட பிரியமான தேவஜனமே, இன்றைய நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு பேசியிருக்கிறதான வார்த்தை ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாவது வசனம். சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். ஆம் தேவ ஜனமே, இந்த உலகத்துல எத்தனையோ ஜனங்கள் இருக்கலாம். ஆனா கர்த்தர் நம்மள முன்குறிச்சிருக்காருங்க. நம்மள வேறு பிரிச்சு, நம்மள அபிஷேகிச்சு, நம்மள நீதியின் விருட்சங்களை கர்த்தர் நம்மள ஏற்படுத்தி இருக்காருங்க. அவர் அவரை மகிமைப்படுத்துகிற நீதியின் விருட்சங்களை கர்த்தர் நம்மளை தெரிஞ்செடுத்திருக்காருங்க. கர்த்தர் எதற்காக நம்மளை அபிஷேகிச்சிருக்காருன்னா, கட்டப்பட்ட ஜனங்களை விடுதலையாக்கவும், வியாதியில் இருக்கிற ஜனங்களை விடுவிக்கவும், அவர்களுடைய சாம்பலுக்கு பதிலாக ஆனந்த தைலத்தை கொடுக்கவும் நாங்க கர்த்தர் நம்மளை அழைச்சிருக்காரு, நம்மளை அபிஷேகிச்சிருக்காரு. நீதியின் விருட்சங்களை கர்த்தர் நம்மளை ஏற்படுத்தியிருக்காருங்க. இந்த எழுப்புதலின் நாட்கள்ல நம்மளை குறிச்சு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை கர்த்தர் வச்சிருக்காரு. ஒரு கூட்ட ஜனங்களை நம்ம ஆயத்தப்படுத்தணும், அவர்களை பரலோகத்திற்கு நேராக திருப்பணும்னு சொல்லி கர்த்தர் நம்ம மேல ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்க. நம்ம செய்யறதுல என்னன்னா, கர்த்தர் கொடுத்த தரிசனத்திலும் அவர் கொடுத்த அபிஷேகத்திலும் நம்ம உண்மையாய் ஓடும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை அவரோடு கூட இருக்கிற அந்த உத்தமும் உண்மையுமான ஊழியக்காரரை கர்த்தர் நம்மளை வரவேற்க அவர் ஆயத்தமா இருக்கிறாங்க, ஆயத்தமா இருக்காருங்க. நம்ம ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, அப்பா நீர் இன்று எங்களோடு கூட பேசின வார்த்தைக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா நீர் எங்களை அழைத்திருக்கிறீர், எங்களை அபிஷேகித்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா இந்த அபிஷேகத்திலும் ஆண்டவரே அப்பா உம்முடைய தரிசனத்திலும் உண்மையோட கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க அப்பா. உம்முடைய திட்டத்தின்படியாக வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God bless you.